தக்க சிறு திணை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே, தமிழனங்கே, உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
நம்ம சங்கத்தை சேர்ந்த ஐயப்பராசன், நம்பர் 9 ஐயப்பராசன், அவங்களுடைய குழந்தை வந்து ரொம்ப முடியாம ஹாஸ்பிட்டல் ஐசியூல இருக்கிறாங்க. ஸோ அதுக்கு சேர்த்து நம்ம இப்ப இறைவனத்துல வேண்டிக்கலாம். கொஞ்சம் எல்லாம் அமைதியாக இருந்து எல்லாம் வேண்டிக்கங்க.
நெஞ்சம் துணிய துணையாய் வருவாய் நேர்மறை உணர்வுகள் பெருகிடச் செய்வாய். உடலில் உறுதியை பெரிதாய் தருவாய். உனை உணரும் அறிவை என்னுள் அருள்வாய்.
கோயம்புத்தூர் ஸ்மார்ட் பெயிண்டிங் கான்ட்ராக்டர்கள் மற்றும் டிசைனர் நலச்சங்கத்தின் நிர்வாகிகளுக்கும் செயற்குழு உறுப்பினர்களுக்கும் மற்றும் நம்முடைய உறுப்பினர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். நம்முடைய மீட்டிங்க்கு வருகை தந்துள்ள அனைவரையும் அன்புடன் வருக வருக என வரவேற்கின்றேன்.
கயிறு இல்லையா?
மீட்டிங்க்கு வந்திருக்கின்ற அனைத்து நண்பர்களும் இந்த மீட்டிங்கை சிறப்பாக நடத்தி கொடுக்க அன்புடன் உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். நம்முடைய அடுத்த நிர்வாகிகள் பேசுவாங்க, இடையிடையில நான் பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ நம்ம ஸ்மார்ட் பெயிண்டிங் கோயம்புத்தூர் மற்றும் டிசைனர் சங்கத்தின் நம்ம செயலாளர் திரு பாலமுருகன் அவர்கள் வந்து இப்போ உங்களை வரவேற்கிறார்.
கோயம்புத்தூர் ஸ்மார்ட் பெயிண்டிங் கான்ட்ராக்டர்கள் மற்றும் டிசைனர்கள் நலச்சங்கத்தினுடைய ஆண்டு விழாவுக்கு வருகை தந்திருக்கும் உறுப்பினர் அனைவரையும் வரவேற்கிறேன். புதிதாக சேர்ந்திருக்க உறுப்பினர்களை இந்த நேரத்தில் வரவேற்கிறேன். நம்ம சங்கம் ஆரம்பிச்சு இதோட 3 வருஷம் முடிஞ்சிருச்சு. இப்ப 4 வருஷம் அடியெடுத்து வைக்கிறோம். நம்ம சங்கம் ஆரம்பிக்கும் போது அந்த டைம்ல வந்து எத்தனையோ சங்கம் ஆரம்பிச்சாங்க, எல்லாருக்கும் தெரியும். நம்ம சங்கம் ஆரம்பிக்க முன்னாடியும் நிறைய சங்கம் ஆரம்பிச்சாங்க, அதுக்கப்புறம் நிறைய சங்கம் ஆரம்பிச்சாங்க. அதுல ஒரே சங்கம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 கிளையோட பிரிஞ்சு அந்த மாதிரி இருக்கு. ஒரு சில சங்கம் இருக்கிற தெரியாம போயிடுச்சு. நம்ம சங்கம் வந்து இந்த அளவுக்கு ஒரு எந்த சிறப்பா போயிருக்கு காரணம் வந்து நம்ம சங்கத்தின் நிர்வாகிகளுடைய கடின உழைப்பு, அதை கண்டிப்பா சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லாம நம்ம சங்கத்திற்கு நீங்க கொடுக்குற ஒத்துழைப்பும் இந்த சங்கம் வந்து இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைறதுக்கு காரணமா இருந்திருக்கு. ஸோ அதுக்கு வந்து நான் முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நம்ம சங்கம் வந்து இந்த 3 வருஷம் நிறைவு பண்ணியிருக்கு. ஆனா இந்த 3 வருஷம் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம சங்கம் ஆரம்பிக்கும் போதே கோவிட் டைம்ல ஆரம்பிச்சோம். ஸோ நம்ம எந்த ஒரு கம்பெனியுமே அவங்க ஹெல்ப் பண்ணல அப்படிங்கிற டைம்ல தான் நம்ம சங்கத்தை வந்து நம்ம ஆரம்பிச்சோம். நமக்குள்ளேயும் உதவி பண்ணிக்கிட்டு வேலை செய்யறதுல ஏதாவது பிரச்சனை, பேமெண்ட் வர்றதுல பிரச்சனை, இல்லை வேலை செய்யற லேபர் கிடைக்கல, அல்லது வேலை அதிகமா இருக்கு பட் என்னால் செய்ய முடியல அப்படிங்கிறதான் சரி நம்ம குரூப் யாராவது கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு நமக்குள்ளே ஒத்துழைப்பு கொடுத்துட்டு இருக்க போய் தான் இந்த அளவு சங்கம் வந்து சிறப்பாக போயிட்டு இருக்குது. ஸோ அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்க உங்க எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த நேரத்தில் வந்து நான் நிறைய கேள்வி மனசுல இருக்கு, அதெல்லாம் உங்கள்ட்ட கண்டிப்பா கேட்கணும். அதுக்கு முன்னாடி என்னன்னா நிறைய மெம்பர்ஸ் எதிர்பார்த்தோம் வரல, வந்துருக்காங்கன்னு தெரியல. சங்கம் ஆரம்பிக்கிற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா மெம்பர்ஸுமே ஆஜரானாங்க. இப்ப வர வர வருஷம் கூட கூட மெம்பர்ஸ் ஜாஸ்தியாக பார்த்தா மெம்பர் இருக்காங்க, ஆனா மீட்டிங் வர கூட யோசிக்கிறாங்க. ஒரு சங்கத்தை நடத்துறது எவ்வளவு கஷ்டங்கிறது அது கூட இருந்து பயஞ்சா தெரியும். அது வந்து எப்படிங்கிறத போல நம்ம சங்க பொருளாதார கண்டா தெரியும். ஏன்னா சங்கம் ஆரம்பிச்சப்ப வந்து தினம் பிரச்சனை வரும், எங்களுக்கும் அவருக்கும் பிரச்சனை வரும். ஏகப்பட்ட கொஸ்டின் கேட்பாரு. நம்ம எல்லாம் தூங்கிட்டு போது 11 மணிக்கு போன் பண்ணுவாரு, அல்லது குரூப்ல ஒரு வாய்ஸ் போடுவாரு, அதுக்கு நாங்க பதில் கொடுப்போம். இப்படி எங்களை கூட நிறைய ஆர்குமெண்ட் போயிட்டு இருந்துச்சு. சரி இப்படி போயிட்டு இருந்தா நல்லதா இல்லையா அப்படின்ட்டு அவர் தூக்கி செயற்குழு உறுப்பினர் போட்டோம். உள்ள வந்து பார்த்தப்ப தெரியுது எவ்வளவு கஷ்டம் இருக்கு, ஒரு சங்கத்தை கொண்டு போறது எவ்வளவு கஷ்டம், இந்த சங்கத்தை நடத்துறதுக்கு நிர்வாகம் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படின்னு பார்த்துட்டு அந்த நிறைய ஆர்குமெண்ட் பண்ணதை அவரை விட்டுட்டு இறங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சாரு. ஸோ அவர் வேலை செய்ய பார்த்துட்டு தான் அவர் பொருளாதார பதவி கொடுத்தோம். ஆனா இன்னைக்கு எல்லா பேரும் வேலையும் அவரே செஞ்சுட்டு இருக்காரு. அது கண்டிப்பா அவருக்கு நம்ம பாராட்டு தெரிவிச்சே ஆகணும். ஏன்னா வருஷம் வருஷம் நம்ம சீல்டு வந்து கொடுக்கும்போது அதில் எல்லா மெம்பரோட நேம், அந்த நேம் கூட ஒரு உறுப்பினர் நம்பர்லாம் இருக்கும். இந்த வருஷம் வந்து அந்த நம்பர் கூட போடல. ஸோ நைட் எல்லாம் நான் எடுத்து வைக்கும் போது சரி நம்பர் வாங்க இருந்தால் அதை வந்து நம்ம கரெக்டாக கொடுக்க முடியும் அப்படிங்கும் போது என்ன பண்ணாரு, எல்லாம் வரிசையாக இல்லை எடுக்கும் போது ஒவ்வொரு பேரும் சொல்ல மாட்டாங்க, டக்குனு இந்த உறுப்பினர் இந்த நம்பர் இந்த நம்பர் அந்த அளவுக்கு வந்து அவர் மனப்பாடம் ஆகி போச்சு. அப்ப எல்லா மெம்பரோடைய நேம் மட்டும் இல்லாம உறுப்பினரோட நம்பரும் அவருடைய மனசுல அவ்வளவு பயந்துருக்கு. அப்ப அந்த அளவுக்கு வந்து சங்கத்தோட ஈடுபாடோட அவர் செயல்பட்டு இருக்காரு. தலைவர், செயலாளர், மற்ற எல்லாத்தோட ஒர்க்கும் அவர் பண்ணிட்டு இருக்காரு. இப்ப அவர் வந்தபடி எங்க ஒர்க்குமே கம்மியாயிருச்சு, சரிங்களா? ஸோ அவருக்கு வந்து என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் போன வருஷம் வந்து சங்க தலைவர் இருந்தாரு, பட் அவர் தலைவர் காரணத்தால வெளியே போயிட்டாரு. அப்புறம் துணைத் தலைவர் இருந்த நம்ம திருக்கேதீசன் அவர்கள் வந்து நம்ம தலைவராக தேர்ந்தெடுத்தோம். ஸோ அவருக்கு வந்து நீங்க எல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்துருக்கீங்க. அவரும் எங்க கூட நல்லா இணைஞ்சு நல்லா செயல்பட்டு இருக்காரு. ஏன்னா அவர் ஆக்சுவலா துணைத் தலைவர் இருந்தனால அவருக்கு சங்கத்தோட செயல்பாடு தெரியும், நல்லா பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம செயற்குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் எல்லாமே நம்ம கிருஷ்ணமூர்த்தி நாட்டாலும் சரி, கோபிநாத் நாட்டாலும் சரி, ஒரு முருகானந்தம் அவர்ட்டாலும் சரி, நிறைய பேர் சுரேஷ் அண்ணா இப்போ புதுசாக நம்ம மெம்பரை பாட்டில் எடுத்து அந்த செயற்குழு உறுப்பினர் எடுத்திருந்தோம். சேகர் அண்ணா, அப்புறம் ரத்னசிங்க அண்ணா, இப்ப எல்லாமே ரொம்ப சிறப்பாக சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அரவிந்தாசன், நிறைய ஒரு 4 மெம்பர்ஸ் இருக்காங்க. நிறைய பேர் டக்குனு ஞாபகம் வரல. செயற்குழு இருக்காங்க. எனக்கு என்ன ஒரு கேள்வி அப்படின்னா, நாங்க மட்டுமே தான் ஓடிட்டு இருக்கோம் சங்கத்துல. இப்ப மியூசிக் சேர்ந்தா ஒரு 10 சேர் இருக்குன்னா 10 பேர் சேர்ந்து ஓடணும். 2 பேரும் ஓடிட்டு நான் 8 சேர் காலியா இருக்க மாதிரி இப்ப என்னுடைய ஃபீலிங். ஏன் அப்படின்னா வந்துச்சு, ஆனால் அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு நிர்வாகி வந்து நிறையா பண்ண முடியல வந்துச்சு. அதை நிறைய ஃபாலோ பண்ணி தான் நம்ம நிறைய வேலை எடுத்துக்கலாம். நம்ம ஸ்டால் போட்டதே வந்து அது மூலியமாக நம்ம நிறைய ஒர்க் எடுக்கலாம், அதை வந்து நம்ம மெம்பருக்கு கொடுக்கலாம். அப்போ அது மூலியமாக நம்ம வேலை வரும்போது நம்ம எல்லாத்துக்கும் வேலை கிடைக்கும் அப்படிங்கிறது பண்ணதே வந்து ஸ்டால் போட்டது வந்து மெயின் அதுக்கு தான், நம்ம நிறைய வேலை எடுக்கணுங்கிறதுக்காக வேண்டி தான். ஆனால் நிறைய கான்டாக்ட் நம்பர் குரூப்லேயும் போட்டோம், நாங்கள் முடிஞ்ச வரையும் ஃபாலோ பண்ணோம். எங்கள் ஒர்க்கே பார்க்க எங்களால் முடியல. ஸோ நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்தா நிறைய வேலை எடுத்துருந்துருக்கலாம். அதில் வந்து இவரும் ஒரு ஒர்க் பண்ணியிருக்காரு.
அனைவருக்கும் வணக்கம். ஃபஸ்ட் வந்து கொடிசியாவில் ஸ்டால் போடுறது வந்து ஒரு பெரிய விஷயம் இன்றைக்கி. அதுக்கு வந்து மதனனுக்கு ஃபஸ்ட்டு நன்றி சொல்லிக்கிறேங்க. எந்த சங்கமுமே இது வரைக்கும் பண்ணல. இன்றைக்கி நான் வந்து ஸ்டால் போடுறதுக்கு என்னை கேட்குறாங்க, 3க்கு 3 50,000 ரூபாய்வாங்க. அதே வந்து 6க்கு 6 போடுறதுக்கு 1,00,000 ரூபா. அப்படி இருக்கிற இன்றைக்கி கிரிட்டிக்கல்னால ரொம்ப நம்மளால் போட முடியாத ஒரு சூழ்நிலையில் நமக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கிறாருன்னா நம்ம சங்கத்துக்கும் மதனனுக்கும் அதை ஃபஸ்ட்டு நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. அதில் இன்னொன்று பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம இந்த ஒர்க்கு பண்ணுறோமான்னு நம்ம வைக்கிற டிஸ்பிளேல தான் தெரிஞ்சுக்க முடியும். ஃபஸ்ட்டு அந்த டிஸ்பிளே வந்து நான் உள்ள எல்லாமே எல்லா ஸ்டாலுமே போய் சுற்றி பார்த்துட்டு வந்தோம். நம்ம வச்ச மாதிரி ஸ்டால் வந்து எங்கேயுமே எந்த கான்ட்ராக்டருமே எதுலையுமே வைக்கல. அதில் ஃபஸ்ட்டு அவ்வளோ டிஸ்பிளேவும் அவ்வளோ வெரைட்டிஸும் நம்ம காமிச்சிருந்தோம். வந்திருந்தவங்க சுற்றி பார்க்குறக்கே நிறையா லேடிஸும் யங்ஸ்டரும் தான் அங்கே அட்டன் பண்ணாங்க அதிகமாக. அவங்கக்கிட்ட தான் நிறைய பேர் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒவ்வொருத்தருக்கும் எங்களுக்கு உண்மையாக சொல்ல போனால் அந்த இடத்துல வந்து அட்டன் பண்ணுறதுக்கு ஆள் பத்தலைங்க, அந்தளவுக்கு பிஸியாக இருந்தோம். அதில் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அங்கே நாங்கள் அட்டன் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் நமக்கு அந்த வாய்ப்பு கிடச்சிச்சின்னா எல்லோரும் நம்ம சங்கத்தில் என்னென்ன பண்ணுறோம், ஒவ்வொரு நபரும் வந்து அங்கே நம்மளோட இதை வெளியே காட்டினோம்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நிறைய நம்ம அச்சீவ் பண்ணலாம், நிறைய கான்டாக்ட் கிடைக்கும். இதை யூஸ் பண்ணுங்கள், வாங்க எல்லாருமே அதை யூஸ் பண்ணிக்கலான்னு கேட்டுக்கிறேன். நன்றி, thank you. அதை வச்சு இன்னொன்று, நாங்கள் அட்டன் பண்ணல வந்து நிறைய கிளைண்ட்ஸ் அங்கே நாங்கள் அட்டன் பண்ணணும். அதை ஒர்க் பண்ணியும் கொடுத்தோம். கிளைண்ட்டும் சாட்டிஸ்ஃபேக்ஷன். நாங்கள் கிளைண்ட்டை டைரெக்டாக நாங்கள் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஆர்கிடெக்ட், இன்ஜினியர் இவங்களெல்லாம் தவிர்த்து இன்றைக்கி ஒரு கிளைண்ட்டை சாட்டிஸ்ஃபை பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா அவங்கக்கிட்ட கூட எல்லாம் ஆர்கிடெக்ட் இருப்பாங்க, இன்ஜினியர்ஸ் இருப்பாங்க. அதெல்லாம் மீறி நாங்கள் ஒரு கிளைண்ட்டை வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணிட்டு வந்திருக்கோம்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சங்கத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. Thank you, thank you.
நான் வந்து சால்வ் அணிவிப்பார். சரிங்களா? வந்துட்டு இருக்காரா? அடுத்த சங்க ஆலோசகர் ஆர் ஜெயராஜ் அவர்கள் சால்வை அணிவிப்பார்.
கோவை குமார் அவர்களும் இணைந்து செயல்பட்ட நம்ம நண்பர் இவர் திரு கணேசன் அவர்கள். நிறைய டிவி ஷோ சில வெளிநாடுலாம் இவரும் போயிட்டு வந்திருக்காரு. இவரோட நண்பர்கள்லாம் நிறைய நண்பர்கள் திரையுலகத்தில் இருக்கிறாங்க. இவர் நிறைய கேம் ஷோலாம் பண்ணுவார். அது நீங்கள் சில யூடியூப் சேனலில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்பொழுது வந்து நம்ம சொன்ன இந்த மாதிரி அண்ணா நம்மளது ஒன்று பண்ணணும், நான் சிறப்பாக பண்ணிடலாங்க அப்படின்னாரு. கண்டிப்பாக செம ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு இருக்கும். அதற்கு உண்டான வாய்ப்பு அவர் உங்களுக்கு தருவார். நீங்களும் அவருக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுங்க. அவர் மேலும் மேலும் உங்களுக்கு சிரிக்க வச்சுட்டே இருப்பார், இல்லை சந்தோஷப்படுத்துவார். சிரிப்புங்கிறது வேறு, சந்தோஷங்கிறது வேறு. அதுதான். நன்றி, வணக்கம்.
இது ஒரு முக்கியமான அவார்டு இப்போ கொடுக்க போகிறோம். நம்ம போன வருஷம் வந்து ஒரு 4 பேர் கொடுத்துருந்தோம். அதாவது சங்கத்தோட சிறந்த செயல்பாடு, சங்கத்துக்கு நல்லா ஒத்துழைப்பு கொடுக்குறது, இந்த சந்தா கொடுக்குறது, கூட வந்து நம்ம ஏதாவது ஒரு அறிவிப்பு போட்டோம்னா அதை ஃபாலோ பண்ணிட்டு வந்து நம்ம கூட வந்து நிர்வாகி எங்கே போனால் கூட வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்கவங்க. ஸோ போன வருஷம் ஒரு 4 பேர் கொடுத்தோம். இந்த வருஷம் ஒரு 4 பேரை வந்து தேர்ந்தெடுத்துருக்கோம். இதில் வந்து சங்கத்தோட நிர்வாகியோடைய விருப்பு வெறுப்பு அதுக்காண்டிலாம் நம்ம தேர்ந்தெடுக்கல, அவங்களோட செயல்பாடை மட்டும் தான் நாங்கள் பார்க்குறோம். சரிங்களா? இதை வந்து யாரும் தவறாக எடுத்துக்க வேண்டாம். இன்னொன்று, வருஷம் வருஷம் 4 பேரை கொடுத்துட்டே இருப்போம். ஒரு வருஷம் வாங்கினவங்களுக்கு வந்து அடுத்த வருஷம் அது கொடுக்க மாட்டேன். ஏன்னா எல்லாத்துக்கும் கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான். அதனால் யாரும் தவறாக எடுத்துக்க வேண்டாம். இவர் வந்து போன வருஷம் நினைக்கிறேன் புது மெம்பராக சேர்ந்தவர். பழைய இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் முன்னாடி புதுசாக வந்தார். இவர் புதுசாக வந்தப்போ ஒருத்தவங்க வந்து தவறிட்டாங்க. குரூப்பில் தான் போட்டோம். வந்து மொதல் எங்களுக்கு முன்னாடி வந்து நின்னார். நின்றுட்டு சங்கத்தோட லோகோவெல்லாம் ஜெராக்ஸ் இருந்துன்னு அவரே போய் எடுத்து வந்தார். இந்த மாதிரி நிறையா பண்ணார். இப்போ அந்த சப்போர்ட் வந்து இது வரைக்கும் கொடுத்துட்ருக்காரு. ஸோ அவரை வந்து நம்ம இந்த வருஷம் சிறந்த உறுப்பினர் தேர்ந்தெடுத்து இந்த விருதை கொடுக்குறோம். இவர் வந்து நம்ம திரு we Emmanuel அவர்கள் வந்து மேடை கலைக்கிறோம். உங்கள் எல்லாரும் பாராட்டத்தை தெரிவிச்சுக்கலாம். அடுத்ததாக இவர் வந்து ரொம்ப பேச மாட்டார். ஆரம்பத்தில் நம்ம சங்கத்தில் இருக்கார். ரொம்ப அமைதியாக இருப்பார். சந்தா கரெக்டாக கொடுத்துருவார், தேடி வந்து கொடுப்பாரு. சங்கத்தோட எல்லா நடவடிக்கைகளும் வந்து ஒத்துழைப்பு கொடுக்குறவர். வருவார், கூட நிற்பார். அதுக்கப்புறம் நம்ம என்ன சொன்னாலும் சரி கூட சேர்ந்து கோஷம் முன்னா போடுவார். ஆர்ப்பாட்டத்தை கலந்துக்கிட்டார், எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டார். அந்த மாதிரி ஒரு மெம்பரு இவர் வந்து நம்ம திரு பி சரவணன் அவர்களை மேடை கலைக்கிறோம். 75 சரவணன் அவர் வந்து சிறந்த உறுப்பினர் தேர்ந்தெடுக்கிறோம். அவருக்கே தெரியாது நம்ம சிறந்த உறுப்பினர், அவரை யோசிக்கிறார் நம்ம தானே அப்படின்னு. அப்படி ஒரு செயல்படக்கூடிய ஒரு மெம்பரு. ஸோ எல்லாம் பாட தெரிவிச்சுக்கிறோம்.
இவர் வந்து பார்த்தா பெரிய டான் மாதிரி தான் அவருடைய செயல்பாடு. அவர் கொஞ்சம் இதாக இருப்பார். எப்பவுமே ஒயிட் ஷர்ட் தான் போடுவார். எங்கேயாவது போட்டோம்னா முதல்ல வந்து நிற்பார். நம்ம சங்கத்தோட நடவடிக்கை எல்லாத்துக்கும் முன்னாடி நிற்பார். நம்ம வந்து அந்த ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் இல்லை ஏதாவது ஒரு போனோம்னா போய் நின்றுட்டு எல்லாம் முடிஞ்சோடனே நம்ம கிளம்பி போவோம்ல, அவர் கிளம்பி போக மாட்டார். வாங்க கூட்டு போய் அவரே சாப்பாடு வாங்கி கொடுத்து எல்லாத்துக்கும் காசு கொடுக்குறது. ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடிய ஒரு அந்த சாப்பாடு காசு கொடுக்கறதுக்காக வேண்டி கொடுக்கல, அவருடைய செயல்பாடு காட்டி கொடுக்குறோம் நம்ம, சரிங்களா? அந்த மாதிரி ஒரு ஆக்டிவான ஒரு மெம்பரு இவர் வந்து திரு எம் அமல்தாஸ் அவர்களை மேலே கிடைக்கிறோம். அவருக்கே தெரியல நம்ம தான் வெள்ளை சட்டை இருக்கிறது. பாருங்க, கூட இருந்து எல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு நான் ஒன்றும் பண்ணல அப்படிங்கிறாரு. அவரோட தன்னடக்கத்தை வந்து காட்டுறாரு, சரிங்களா? இவர் வந்து ரொம்ப பேசுவார், மனசு எது இருந்தாலும் ஆளை கொட்டிடுவார், டக்கு டக்குன்னு கொட்டுவார். அப்புறம் சரி ஓகே நான் இதெல்லாம் செய்கிறேன் உங்களுக்கு வேண்டி அப்புறம் வந்து முன்னாடி நிற்பார். சங்கத்துக்கு வந்து ஒரு ஆண்டு விழா அப்படிங்கும்போது ஒரு ஸ்பான்சர்னு கேட்டால் வாங்க நான் கூட்டு போட்டு அவர் நாலு கடை கூட்டு போய் ஸ்பான்சர் வாங்கி கொடுப்பாரு. எல்லா ஒரு போராட்டத்தை கலந்துக்குவார். அதே மாதிரி சங்கத்தோட எல்லா நடவடிக்கையும் அவர் நல்லா ஒத்துழைப்பு கொடுத்துருக்காரு. அவர் வந்து நம்ம திரு ஜே சுதாகர் அவர்களை பேர் கிடைக்கிறோம். இப்போ நாங்கள் தேர்ந்தெடுத்த யாருமே அவங்களுக்கே தெரியாது, இந்த நிமிஷம் வரைக்கும் தெரியாது. இது வந்து எனக்கே கூட 2 நாளைக்கு முன்னாடி தெரியும் யார் தேர்ந்தெடுத்தோம் அப்படிங்கிறத. ஏன்னா நம்ம நிர்வாகி தான் தேர்ந்தெடுப்பாங்க, மேக்ஸிமம் நான் எதுவும் தலையிட மாட்டேன். ஏன்னா செயல்பாடு யாருன்னு தெரியும், என்ன கேட்பாங்க. நான் ஒரு 10 பேரை சொல்லணும்னு வச்சுக்கோங்க, அதில் சிறந்த யாருன்னு தேர்ந்தெடுப்பாங்க, அப்படியே தேர்ந்தெடுப்பாங்க. ஸோ இவர் வந்து நம்ம இந்த வருஷம் சிறந்த உறுப்பினர். இவரை வந்து இந்த அவார்டை வந்து நம்ம சங்கத்தோட துணை பொருளாளர் மதுசூதன் அவர்களுக்கு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வரும் காலங்களிலும் இது மாதிரி செயல்படக்கூடிய எல்லாத்துக்குமே நம்ம அவார்டு கொடுப்போம். ஸோ எல்லாமே கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. சங்கத்தோட நடவடிக்கை எல்லாமே கூட இணைஞ்சு நீங்கள் வந்து செயல்பட்டால் தான் சங்கம் அடுத்த லெவலுக்கு போகும் அப்படிங்கிறது நேரத்தை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்ததாக நம்ம பொருளாளர் ஏதோ முக்கியமான விஷயம் சொல்ல வராரு.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த 4 பேர் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக சிறந்த உறுப்பினராக தேர்ந்தெடுத்தேன்னா, இவங்க 4 பேர் ஃபோன் பண்ணால் எதுக்காக இருந்தாலுமே உடனே அட்டன் பண்ணிடுறாங்க. அது மட்டும் இல்லை, சந்தா வந்து கேட்காமையே கொடுத்துருவாங்க. இது வரைக்கும் அவங்கக்கிட்ட நான் சந்தா கேட்டது வரலாறே இல்லை. எங்கள் நிர்வாகிகள் யாருமே இது வரைக்கும் அவங்க 4 பேர்த்துக்கிட்ட சந்தா கேட்டதே கிடையாது. அவங்களாவே சந்தா கொடுத்துருவாங்க. அதே மாதிரி உறுப்பினர்கள் ஏதாவது உதவி பண்ணுறதா இருந்தாலும் கூட அவங்களே கேட்காம போட்டுருவாங்க. அதனால தான் அவங்க சிறந்த உறுப்பினராக தேர்ந்தெடுத்திருக்கிறோம். அது மட்டும் இல்லை, எல்லாமே நல்லா தான் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. அவங்க வந்து பெஸ்ட்டாக செலக்ட் பண்ணியிருக்கிறோம். எல்லாருமே இதே மாதிரி செயல்படுங்க. அவ்வளோதான்.
அடுத்ததாக நம்ம சங்கம் வந்து ஆரம்பிக்கும் போது சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தவங்க. அந்த டைம் பார்த்தீங்கன்னா சங்கம் ஆரம்பிக்கும் போது அவங்களுடைய இப்போ நம்ம கூப்பிட அந்த கம்பெனிலேருந்து வந்து சென்னையிலேருந்து அவங்களுடைய தலைமை ஹெட்டே வந்து நம்ம மீட்டிங்கில் வந்து சிறப்பாக நாங்கள் செயல்பட்டு இந்த மாதிரி ஒரு சங்கத்தோட மீட்டிங் நான் பார்த்ததே இல்லை. எல்லாத்துக்குமே இப்படி தலைவாழலில் போட்டு இந்த மாதிரி நாங்கள் ஒரு சாப்பாடு பரிமாணம் பார்த்ததில்லை. ஒரு 10 வருஷம் இயங்கக்கூடிய சங்கம் எப்படி செயல்படுமோ அதை நீங்கள் சங்கம் ஆரம்பிக்கும் போதே நீங்கள் இந்த அளவு செயல்பட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லி பாராட்டின ஒரு கம்பெனி. நம்ம சங்கம் ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த டைமும் நம்ம போய் கேட்டோம், நாங்கள் பண்ணுறோங்க, எப்பயும் போல உங்களுக்கு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு டாக்டர் பிக்சிட் அந்த கம்பெனிலேருந்து நம்ம கூப்பிட்றோம். அவங்க வந்து அவங்களுடைய கம்பெனியை பற்றி இப்போ ஒரு அரை மணி நேரம் உரையாற்றுவாங்க. ஸோ நம்ம இவ்வளோ தூரம் நம்ம சப்போர்ட் பண்ணியிருக்க டாக்டர் பிக்ஸ் கம்பெனிக்கு வந்து நம்ம ஒரு பாராட்டை தெரிவிச்சுக்குவோம். எல்லாம் சேர்ந்து பாராட்டை தெரிவிங்கன்னு சொன்னேன். ஏன் அப்படின்னா நம்ம சங்கம் ஆரம்பிச்சிருந்து இப்போ வரைக்கும் அவங்க வந்து நம்ம சப்போர்ட் பண்ணுற மட்டும் இல்லாமல் அவங்க கொடுக்கக்கூடிய அந்த மெட்டீரியல் தரமான ஒரு மெட்டீரியல். ஏன்னா வாட்டர் ப்ரூஃபிங் அப்படின்னா டாக்டர் பிக்சிட் தான். ஸோ எல்லாம் தெரியும், அதை யூஸ் பண்ணவங்களுக்கு நல்லா தெரியும், சரிங்களா? ஸோ அந்த கம்பெனிக்கு வந்து நம்ம சங்கத்தின் சார்பாக அவங்கள வருக வருகன்னு வரவேற்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இனி வரும் காலங்களிலும் நம்மளோட சப்போர்ட்டை வந்து எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு அவங்களோட சப்போர்ட் நமக்கு இருக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
Doctor Fixit கம்பெனிக்கு வந்து நம்ம துவக்க விழா அப்போ இருந்து இப்போ வரைக்கும் அவங்க நம்ம கேட்காமலே வாண்டடாக அவங்களே வந்து கூட நம்ம எந்த மீட்டிங் சொன்னாலும் அவங்க நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. இனிமேல் வந்து அதை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துனீங்கன்னா நம்ம அவங்கக்கிட்ட சப்போர்ட் கேட்குறக்கு இன்னும் உரிமை நமக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு சில பேர் வந்து மெட்டீரியல்லாம் வாங்கிட்டு பதிவு பண்ணாமல் இருக்கனால கம்பெனியில் நம்ம அதை சொல்லி வாங்க முடியாமல் இருக்குது. கண்டிப்பாக பதிவு பண்ணிடுங்க. இந்த வருஷமும் அவங்க நமக்கு சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்த வருஷம் வந்து இன்னும் அவங்க நமக்கு முழு மீட்டிங்குமே கம்ப்ளீட்டாகவே பண்ணித்தரேன் இருக்காங்க. நல்லா சப்போர்ட் கொடுங்க.
அடுத்ததாக டாக்டர் பிக்சிட் கம்பெனியுடைய சீனியர் மேனேஜர் திரு சாகிர் ஹுசேன் அவர்களை வருக வரவேற்கிறோம். அவருக்கு வந்து நம்ம சங்கத்துடைய பொருளாளர் சாதன் அவர்கள் சால்வை அணிவிப்பார். டாக்டர் பிக்சிட் கம்பெனியுடைய ஏரியா மேனேஜர் திரு சதீஷ் அவர்களை மேடை அழைக்கிறோம். அவர்களுக்கு சங்கத்தினுடைய தலைவர் திருக்கதீஷ் அவர்கள் சால்வை அணிவிப்பார். அடுத்ததாக doctor Fixit sales officer Ramkumar அவர்களை மேடை அழைக்கிறோம். சங்கத்தினுடைய ஆலோசகர் ஜெயராஜ் அவர்கள் சால்வை அணிவிப்பார். கடந்த 3 வருடங்களாக நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க டாக்டர் பிக்சிட் அவர்களுக்கு வந்து நம்ம சங்கத்தின் சார்பாக நினைவு பரிசை வழங்குகிறோம். நம்ம சங்கத்தின் சார்பாக சார் கொஞ்சம் மேடைக்கு வாங்க சார் எல்லாமே.
சப்போர்ட்டையும் எப்பயுமே நம்ம போன வருஷம் கொடுத்த மாதிரி இன்னும் வர இருக்கின்ற எல்லா வருஷத்துலையுமே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்களுடைய கம்பெனிக்கு நம்மளுடைய சப்போர்ட்டை வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். அது உங்களுடைய ஒவ்வொரு உறுப்பினர்களும் கண்டிப்பாக பண்ணி கொடுங்க.